ரோகிணி இதுவரைக்கும் ஏகப்பட்ட தவறான விஷயங்கள் செஞ்சிருந்தாலும், பொய்கள் சொல்லியிருந்தாலும், திட்டுகள் வாங்கியிருந்தாலும் எல்லா சமயத்துலையுமே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பாங்க. என்ன அப்படின்னா, விஜயாவை பகைச்சிக்கூடாது. ஏன்னா விஜயா தான் அந்த வீட்டில் கீ, அவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும், அவங்க எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி அப்படி இப்படிலாம் வசனம் பேசுவாங்க. ஆனால் எப்போ விஜயா ஒரே ஒரு தடவை ஒரு வார்த்தையில் திட்டிட்டாங்களோ, இன்னமும் வந்து பெருசாலாம் கூட எதுவும் சம்பவங்கள்லாம் மீனாவை பண்ண மாதிரி எமோஷ்னல் டார்ச்சர்லாம் பண்ணல. ஒரு அடி நாலு அடி அடித்ததுக்கப்புறமாவே தெளிவாக இப்போ என்ன ஆகிட்டாங்க அப்படின்னா, உன்னை நான் அழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழு நேர வில்லியாக மாறுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. விஜயாவே வில்லி, வில்லிக்கு ஒரு வில்லி அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க. ஸோ இப்போ இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சுட்டு இப்போ பாட்டி ஒரு ஒருத்தங்களையாக வந்து ஒவ்வொருத்தர் அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ விஜயாவுக்கு நிறைய கற்பனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்மளை பற்றி எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, மீனா வந்து நான் ஏதோ அவ்வளோ தூக்கி வச்சு ஆடினீங்க, இப்போ நான் வந்து உழைச்சி சம்பாதிச்சேன், அவள் பொய் சொன்னவ அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறது, ஸ்ருதி கிண்டல் பண்ணுறது, உங்கள் புது ஃபேவரட் மருமக யார், இல்லை பழைய மருமகளே க கண்டினியூ ஆகுதான்னு கேட்குறது, அவள் சொன்னான்னு தானே பூரி சாப்பிடாம இருந்தேன் இப்போ பூரி சாப்பிட்றேன்னு அண்ணாமலை கேட்குற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஆடிய ஆட்டம் என்னன்னு வந்து முத்து பாடுற மாதிரிலாம் தோணுனதுக்கப்புறமா அப்படியே கட்டுப்பாயிட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஆத்திரத்தை அடக்கி வச்சிருக்காரு. இதில் பாட்டி வேறு எல்லாரையும் குழந்தைய பெற்றுங்க, குழந்தை பெற்றுனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்த ரோகிணிட்டையும் மனோஜ்ட்டையும் சொன்னதுக்கு பிறகு இப்போ அவங்களுக்கு இன்னும் கோவம் அதிகமாகிடுது. பாட்டி கிளம்புன அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உண்மையை மு முகத்தை காமிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதில் தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இப்போ மனோஜ் வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புற போது கூப்பிட்டு அவள் உன் கூட இனிமேல் வரக்கூடாது, அவள் அவன் கம்பெனிக்கு வரவே கூடாதுங்கிறாங்க. அவளோட அந்த கம்பெனி அக்கௌண்ட்ஸ்லாம் எனக்கு தான் தெரியும், ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ்லாம் அப்படின்னு இவருக்கு சொன்னாலுமே அதெல்லாம் கிடையாது, அவன் படிச்சிருக்கான், அவன் பார்த்துப்பான், இதுக்கப்புறம் நீ அங்கேயும் போய் அவனை ஏமாற்ற வேணாம், அவள் அவள்கிட்ட இனிமேல் நீ பேசக்கூடாது, இனிமேல் வராதன்னு மட்டும் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாங்க. மனோஜும் எப்பயும் போல் தலையாட்டிட்டு போக இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ சப்போர்ட்டுக்கு யாருக்கு சப்போர்ட்டுக்கு ரூம் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே சப்போர்ட்டுக்கு வந்த மீனாவையும் வந்து அனுப்பி விட்டுறாங்க. ரோகிணிக்கு மீனா ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் வந்து நீங்கள் தான் ரோகிணியுடைய அம்மாவுக்கு வேறு பர்த்டேவா, அவங்க வேறு வந்து கால் பண்ணி பேச அப்படியே ரோகிணிக்கு அப்படியே மன கஷ்டமாக இருக்குது, என் அம்மா பிறந்த நாளையே மறக்கடிச்சிட்டிங்கடா பாவீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.